ஒருமுறை கர்ணன் ஜராசந்தனிடம் சிறைப்படுத்தப்பட்ட துரியோதனன், துச்சாதனன் மற்றும் சகுனியை மீட்க மகதம் தேசத்திற்கு சென்றார். அப்பொழுது அங்கு தோல்வியே கண்டுடாத ஜராசந்தன் கர்ணனை ரொம்ப ஏளனமா நினைக்கிறான். கர்ணனை மல்யுத்தத்துக்கு அழைக்கிறார் ஜராசந்தன். கர்ணனும் ஜராசந்தனோட அழைப்பை ஏற்று மல்யுத்தம் புரிய செல்கிறான். ரொம்ப ஆக்ரோஷமாக வெகு நேரமா ரெண்டு பேரும் யுத்தம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் ஜராசந்தன் கர்ணனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். வெகு நேரமா ஆக்ரோஷமா யுத்தம் புரிந்ததில் ஜராசந்தர் கொஞ்சம் சோர்வானதை உணர்கிறார். ஆனால் கர்ணன் இன்னும் சோர்வடையாமல் முழு திறனோடு யுத்தம் புரியதை பார்த்து தனக்கு ஈடான அவருடைய பலத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு கர்ணனிடம் நட்பு பாராட்டுகிறார். கர்ணனுடைய மற்றொரு முக்கியமான சக்தி சூரிய ஒளி மூலமா தன்னுடைய சக்தி அதிகரிக்கும். அதே சமயம் சூரிய ஒளினால் கர்ணனுக்கு சோர்வு ஏற்படாது என்பதாகும். இது மகாபாரத்தில் கிருஷ்ணர் கர்ணனை முதல் முறையாக சந்தித்த போது பிறக்கும் போதே கவசத்தோடும் குண்டலத்தோடும் பிறந்தவனே.